வணக்கம், வாழ்க வளமுடன். அனுசுயா சுந்தர்ராஜன், பதிவு எண் 475. நாவில் சரஸ்வதி நற்றுணையாக என்னாவிருக்க யான் உனை பாட. பெருமாள் பாடல். திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழு மலையேறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலையேறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதையெனும் தத்துவமே, உரைத்தது கீதையெனும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்வார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா. ஓம் நமோ நாராயணா. நன்றி.